தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
ஏனுங்க மாமாய், எங்க மாமா?
வாமா வாமா அன்னக்கிளி.
மாமா கரைக்கு இறங்கி வாங்க, கஞ்சி கொண்டுட்டு வந்திருக்கேன்.
வாரேன் வாரம்மா அன்னக்கிளி, அப்படி வரப்புல உட்காரு, வந்து வா.
என்னத்தான் அன்னக்கிளி, என் பேரனுக்கு கஞ்சியா?
ஆமா வாங்க வாங்க டோசரியா, வாங்க சேர்ந்து சாப்பிடுவோம். எங்க ஆத்தா வந்துட்டாங்களா என்ன வயலுக்கு?
இல்லத்தான் அன்னக்கிளி, காலையிலேயே ஒரு சம்பு நீரா தண்ணி கொண்டுட்டு வந்தேன். அதை குடிச்சதே வயிறு நிறைஞ்சு போச்சு. வீட்டுக்கு தான் சாயங்காலமா போய் சாப்பிட்டுக்கறலான்னு பாக்குறேன்.
ஐயா எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போய் சாப்பிடுறது? அட வாங்க, நிறைய தான் கொண்டுட்டு வந்திருக்கேன், ஆளுக்கு ஒரு கையை சாப்பிடுவோம்.
அட வாங்க டவுசரையா, அன்னக்கிளி என்ன அளந்தா எடுத்துட்டு வந்திருக்க போறா? அட வாங்க, ஆளுக்கு ஒரு கையை நிறந்து சாப்பிடுவோம் வாங்க.
இருக்கட்டும்டா பேராண்டி, நீங்க தோப்பு காட்டுக்குள்ள பொண்டாட்டியும் புருஷனும் மன விட்டு பேசி என்னத்தையாவது சிரிச்சுக்கிட்டு சாப்பிடுவீங்க. நான் எதுக்கு தேவையில்லாத வம்பு எடைக்குள்ள? அட நீங்க சாப்பிட்டுட்டு போங்க, காலகாலத்துல மழை பெய்யறது மாதிரி இருக்கு.
அட இம்புடு தூரம் சொல்றேன், சாப்பிட வரலைன்னா எப்படி? அதான் ஒரு தூக்குச்சட்டி நிறைய ஊத்தி கொண்டுட்டு வந்திருக்கோம்னு சொல்றேன்ல. அட வாங்க டவுசரியா, ஆளும் பெருமா சாப்பிட்டுட்டு எந்திரிப்போம். என்னமோ பேசி சிரிக்கிறதுக்கு நாங்க என்ன நேத்து கல்யாணம் பண்ண புது பொண்டாட்டியா?
ஏ இல்ல, இது என்ன பேச்சு? பேசி சிரிக்கிறதுக்கு புது பொண்ணு மாப்பிள்ளையா இருந்தாத்தான் பேசணுமா என்ன?
ஏ அன்னக்கிளி, ஐயா விட்டா விடிய விடிய நம்மளுக்கு வகை சொல்லுவார் உலே. சரி சரி, கூட்டிட்டு வா, சாப்பாடை போடு, வயித்த பசிக்குதுல்ல.
அதுவும் சரிதான் மாமா, நம்ம ஐயாவுக்கு என்ன சொல்லியா கொடுக்கணும்? ஐயா கையை கழுவிட்டு வாங்க, ஆளுக்கு ஒரு வாயி சாப்பிடலாம்.
சரித்தா சரித்தா, போ வாரேன் போ.
அக்கா உடம்பு பார்த்துக்கோ என்ன. சரிடி, எத்தனை வாட்டி இதையே சொல்லுவ? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ பார்த்து பத்திரமா இரு என்ன. ம் சரிக்கா. நயன்தாரா, வீட்டுக்கு போன உடனே உங்க மாமியார்ட்ட சொல்லு, கல்யாணம் ஆகி இதோட 3 மாசம் ஆச்சு, 3வது மாசம் தாலி பிரிச்சு கோர்க்கணும்ல, அதுக்காக இந்த மாச கடைசியில நல்ல நாள் பார்த்து நானே ஃபோன் அடிச்சு சொல்றோம்னு சொல்லு. இல்லைன்னா நேர்ல வந்து கூட சொல்லிட்டு வரேன் என்ன. அக்கா தாலி பிரிச்சு கோர்க்கணும்னா அதை ஃபங்க்ஷன் மாதிரி தானே பண்ணுவாங்க, அப்ப அதுக்கெல்லாம் பணம் வேணும்ல. அப்புறம் பணம் இல்லாம எப்படி ஃபங்க்ஷன் நடத்த முடியும்? என்னடி இது கேள்வி? இப்பதான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு, அதுக்கடையில ஆடி சீர் செஞ்சிருக்க, தீபாவளிக்கு சீர் செஞ்சிருக்க, கூட்டிட்டு வந்து விருந்தெல்லாம் வச்சிருக்க, உனக்கும் நல்லது கெட்டது ஆயிரம் இருக்குல்லடி. எனக்கே பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படிக்கா தாலி பிரிச்சு கோர்க்கறதெல்லாம் அவங்களே பண்ணிக்க சொல்லட்டுமா? முகரைய பாரு, தாலி பிரிச்சு கோர்க்கறத அவங்க எப்படி செய்வாங்க? நம்ம தாண்டி செய்யணும். எல்லா பிள்ளைகளுக்கும் பொண்ணு வீட்டுல இருந்து தாய் தகப்பன் தானே செய்யணும். இல்லக்கா, அத்தை மாமா கிட்ட சொன்னா கூட அவங்களே இந்த செலவெல்லாம் எடுத்து பண்ணிடுவாங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கும் நீ செலவு பண்ணணும்ல, உனக்கு கஷ்டமா இருக்கும்லடி.
அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்ல. உனக்கு செய்யற எல்லாத்தையுமே நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டு தாண்டி செய்யறேன். இதெல்லாம் இந்த அக்காவுக்கு கிடைச்ச பாக்கியம் இல்லையா? லூசு, அதெல்லாம் நினைச்சு நீ மனசை குழப்பிக்கிறாம சந்தோஷமா போய் அந்த வீட்டுல நல்லபடியா வாழ்ற வழியை பாரு. அக்கா, நான் வேணும்னா வேலைக்கு போய் அதுல வர்ற அமௌண்ட்டை உனக்கு மாசம் மாசம் தரட்டுமா? உனக்கும் கொஞ்சம் குடும்ப கஷ்டம் குறையும்ல. ஏய், நான் முன்னாடியே உன்கிட்ட சொல்லியிருக்கேனா இல்லையா? வேலைக்கு போகணுங்கிறது உன்னோட தனிப்பட்ட விருப்பம். அது நீ படிச்சிருக்க, வேலைக்கு போ, வெட்டிக்கு போ, என்ன வேணா செய்யு. ஆனா அந்த காசை கொண்டுட்டு வந்து இங்க கொடுக்கணும்னு நினைக்கிற எண்ணத்தை இதோட அழிச்சிரு சொல்லிட்டேன். உனக்கு எத்தனை வாட்டி சொல்றது? இன்னமும் இதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்க. உனக்கும் கல்யாணம் ஆயிருச்சு, உனக்கும் குடும்பம் கொடுத்தனும், புருஷன் மாமா மாமியான தனி வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்க. இன்னமும் என்னையவே நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்கிறாத சொல்லிட்டேன். சரி சரி, கத்தாத. இப்ப எதுக்கு கத்துற? அப்புறம் கல்யாணத்துக்கு முன்னாடியே நீ இதே மாதிரி சொன்னதுக்கு நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? கல்யாணம் ஆயிருச்சுன்னா உன் குடும்பத்தை நீ பாரு, என்னைய பத்தி யோசிக்காதுன்னு சொல்லியிருக்கனா இல்லையா? ஒத்த பிள்ளைய தானடி வச்சிருக்கேன். உன்னை எப்படி கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு கட்டி கொடுத்தது மாதிரி அந்த பிள்ளைய நான் கட்டி கொடுக்க மாட்டேனா? அண்ணனுக்கு திங்கிறதுக்கு கூட வாடி உழைக்காம இருப்போம். நீ பேசாம இருக்கன்னு அம்மா சொல்லிட்டேன். இனிமே இந்த வேலைக்கு போய் சம்பாரிச்சு கொண்டுட்டு வந்து அக்காட்ட கொடுப்போம், அக்கா குடும்பத்தை வளர்த்து விடுவோங்கிற எண்ணத்தை இதோட நிப்பாட்டிரு. நான் என்னடி வாங்கி குடிச்சுக்கிட்டா இருக்கேன் உன் சம்பாத்தியத்தை வாங்கி திங்கிறதுக்கு? என்னால தானே இப்ப நீ கடன் ஆகி போயிருக்க. அதுக்கு நான் கொடுத்து உதவி பண்ணாம வேற யாரு கொடுப்பா? மாமா சம்பாதிக்கிறதெல்லாம் உடனே கடனை கட்ட முடியாதுக்கா. உடனே கட்டி அடைக்க முடியாட்டி மெது மெதுவா கட்டிட்டு போறேன். அது என்னோட பிரச்சனை, அதை எதுக்கு நீ மண்டையில போட்டுக்கிற? அப்போ கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இனிமே நீ தனி நான் தனி, அதை தானே சொல்ல வர? இல்லடி, நான் எங்க அப்படி சொல்றேன்? இப்ப அப்படி தானக்கா சொல்ற? கல்யாணம் ஆயிருச்சு, உன் குடும்பத்தை நீ பாரு, என் குடும்பம் வேற உன் குடும்பம் வேறன்னு சொல்லாம தானே சொல்ற? என்னால நீ கஷ்டப்பட்டு கடனாளியா வந்து நிக்கிற, அந்த கஷ்டத்தை நான் அடிக்கணும்னு நினைக்கிறது தப்பாக்கா? தப்பு தாண்டி நயன்தாரா. எல்லா குடும்பத்திலையும் அதை சரின்னு ஏத்துக்கிற மாட்டாங்க. நம்ம சொல்லி புரிய வைக்கிறதுல தான்க்கா இருக்கு. அவங்க ஏத்துக்க மாட்டாங்கன்னு நம்மளே எப்படி முடிவு பண்ணிக்கிறது? அதுக்காக என்னால நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, கடன் பட்டாலும் பரவாயில்ல, அதை நான் எதுவுமே கண்டுக்காம நான் கல்யாணம் பண்ணி போற வீட்டுல என் புருஷன் பிள்ளைங்கன்னு சந்தோஷமா இருக்கணும்னு எப்படிக்கா நினைக்கலாம்?
தாய் மடிக்க தாயோ ஏசையோ அட எல்லாம் நீதான்.
நயன்தாரா, நீ பேசுற பேச்செல்லாம் வார்த்தைக்கு சரியா இருக்க முடி, ஆனா வாழ்க்கைக்கு சரி வராது. ஏன் சரி வராது? அப்பா அம்மா இல்லாம கஷ்டப்பட்டு என்ன வளர்த்த, என்ன ஆளாக்குன, என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்த, படிக்க வச்ச, இன்ன வரைக்கும் எனக்காக நல்லது கெட்டது அத்தனையும் நீ ஒவ்வொன்னைக்கும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்க. உனக்கு ஒரு கஷ்டம்னா என்னால பட்ட கஷ்டத்தை கூட நான் அடைக்க கூடாதுன்னா எப்படிக்கா? சத்தமா பேசாத, கொழுந்து வந்துட போறாரு. வந்தா வரட்டும். எடுத்தோம் கவுத்தோன்னு பேசாதடி. இப்ப நீ ஒரு குடும்பத்து பொண்ணு, கொஞ்சமாவது பொறுப்போடு நடந்துக்க. பொறுப்போட நடந்துக்கணுங்கிறதுனாலதாக்கா இப்படி பேசுற. நீ தான் என்ன புரிஞ்சிக்காம பேசுற. ஏ பாருடி, இம்புட்டு நாள் மாமா குடிச்சுப்புட்டு ஊதாரியா தெரிஞ்சாரு. அப்பவே இந்த அக்கா சமாளிச்சு ஒரு பொண்ணையே கரை சேர்த்துட்டேன். இப்ப அந்த மனுஷன் அந்த ஆண்டவன் புண்ணியத்துல பொறுப்பு வந்து அவரும் ஒரு வேலைக்கு போகணும், குடும்பத்தை பார்க்கணுமேன்னு வெளியூருக்கெல்லாம் போய் வேலை பார்த்து என்னத்தையும் அவர்னால முடிஞ்சதை கொண்டுட்டு வந்து கொடுக்கறாருடி. எனக்கு இது பத்தாதா? இத வச்சு நான் எம்புட்டோ சாதி பண்டி.
எந்த உலகம் எங்கும் இவளே வந்திடுவாள். உயரம் கொஞ்சம்.
இருக்கட்டும்க்கா, நீ எல்லாத்தையும் சமாளிச்சுப்ப. உனக்கு அந்த திறமை இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனா நீ படுற கஷ்டத்தை பார்த்துட்டு என்னால நிம்மதியா அங்க ஒரு வேளை சோறு கூட திங்க முடியல தெரியுமா? பாரு, இந்த வீட்டை விட்டு வெளியே போன உடனே அக்கான்னு ஒருத்தி இருக்கா, அவ எம்பிட்டு கஷ்டப்படுறாங்கிறதையே நீ மறந்துடணும். உன் புருஷன், புள்ளைய, மாமன், மாமியான்னு உன் குடும்பத்தை மட்டும் பாரு. அப்பதாண்டி எப்பேற்பட்ட கோடீஸ்வரவளா இருந்தாலும் தான் மருமக தான் குடும்பத்துக்காக உழைக்கிறா, தான் குடும்பத்தை நினைக்கிறான்னு அவங்களும் சந்தோஷப்பட்டு இப்ப இருக்கிறத விட இன்னும் உன்னைய நல்லா வச்சுக்கிருவாங்க. கொழுந்தை எப்பேற்பட்ட மனுஷன், தங்கமான கொணமுடி. அவரை மாதிரி ஒரு ஆளெல்லாம் நம்மளுக்கு கிடைச்சது அந்த ஆண்டவன் செஞ்ச பாக்கியம். நமக்கு கொடுத்து போட்டு பிச்சை, அதை நம்ம நல்லபடியா காப்பாத்திக்கிறணும்லம்மா. போதும்க்கா, புரிஞ்சு போச்சு. நான் எக்கேடோ கெட்டு போறேன், நீ எதுலையுமே தலையிடாம நீ உன் வாழ்க்கையை பார்த்துட்டு சந்தோஷமா இருன்னு சொல்ற, அப்படிதானே? என்னால அப்படி இருக்க முடியலக்கா. எனக்கு தாய்க்கு தாயா, தகப்பனுக்கு தகப்பனா, எனக்கு எல்லா நல்லது கெட்டதையும் செஞ்சவனி. உனக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது என்னால பார்த்துட்டு இருக்க முடியலக்கா. இங்க பாரு அம்மா, இங்க பாருவேன். சொல்லு என் தங்கம், உனக்கு இந்த அக்கா மேல இருக்கிற பாசம் புரியுதுடி, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்ம அம்மா அப்பா இருந்திருந்தா நம்ம தங்கச்சி கல்யாணத்தை எப்படியெல்லாம் நடத்தியிருப்பாங்க. இன்னும் நகை போட்டு நல்ல சீர் சீராட்டு செஞ்சு ஊரு பார்க்க ஊரு மெய்க்க நம்ம தங்கச்சி கல்யாணத்தை நடத்தியிருப்பாங்களே. நம்ம அந்த அளவுக்கு நடத்த முடியலையேன்னு நான் கவலைப்பட்டிருக்கனே தவிர நம்ம அந்த பிள்ளைக்கு ஏன் இப்படி செய்யறோம், இப்படி கடனாளி ஆகிறோம், நம்ம கஷ்டப்படுறோமேன்னு ஒரு காலம் நினைச்சதில்லம்மா. இது இந்த அக்காவோட கடமை. என் கடமையை தன்னடி நான் செய்யறேன், அதை நீ திருப்பி செய்யணும்னு ஒண்ணும் இல்லை. நீ சந்தோஷமா இருக்கல்ல, உன் முகம் முழுக்க சிரிப்பை பாக்குறேன்ல, அது மட்டும்தாண்டி எனக்கு வேணும். அதையெல்லாம் பார்க்கும்போது என் கஷ்டமெல்லாம் கால் தூசிக்கு சமம். அதை மட்டும் நீ புரிஞ்சுக்கிட்டு உன் குடும்பத்தை நீ பாருடி.
பார்த்ததில்லை இவளது கண்கள் காட்டுதே.
கொழுந்து வராரு பாரு கண்ணத்தோட. இங்க நீ பேசுனது எதுவுமே அவருக்கு தெரியக்கூடாது.
என்ன மேடம், இன்னும் அக்கா தங்கச்சி பாச போராட்டம் குறையலையா?
அது எப்படி கொழுந்தனாரே குறையேன்? எங்க மண்டை மண்ணுக்குள்ள போற வரைக்கும் எங்க அக்கா தங்கச்சிய நெத்தாம பார்த்தாலும் நாங்க இப்படித்தான் இருப்போம். அது எப்படி உங்களை கட்டநடியோட குறைஞ்சிருமாக்க?
இல்ல மைனி, நான் சும்மா யதார்த்தமா தான் கேட்டேன். நயன்தாரா, கிளம்பலாமா?
ஆ,
ஏய் என்னடி இப்பதான் மொத மொதன்னு கல்யாணம் ஆகி போறது மாதிரி இவ்ளோ அழுகுற?
உங்களுக்கு என்ன, நீங்க கல்யாணம் ஆனாலும் உங்க வீட்லயே தானே இருக்கீங்க. ஆனா பொண்ணுங்க நாங்க தான் கல்யாணம் ஆன உடனே அம்மா அப்பா அக்கா தங்கச்சின்னு எல்லா சொந்தத்தையும் விட்டுட்டு எதுவுமே நடக்காதது மாதிரி உங்க வீட்டுல உங்க கூட வந்து சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கிறோம். என்ன பண்றது, பெண்கள் வாங்கி வந்து சாபம் அப்படி.
மைனி, இங்கனக்குள்ள நான் இன்னும் 5 நிமிஷம் நின்றேன், உங்க தங்கச்சி ஐயோ என்னால வரவே முடியாது நீ கிளம்பி போடான்னு என்ன விரட்டி விட்டுருவா. நாங்க கிளம்புறோம்.
சரிங்க கொழுந்தனாரே, அவ சின்ன பிள்ளை ஏதோ விளையாட்டுக்கு சொல்றா, நீங்க எதையும் பெருசா எடுத்துக்கிறாதியே.
சேச்சே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மைனி. அவ சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? அவ கரெக்டா தான் சொல்றா. அவ ஃபீலிங்ஸே அவ ஷேர் பண்ணிக்கிறா, அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
கொழுந்தனாரே, நான் பெருமைக்கெல்லாம் சொல்லல, உங்களை மாதிரி ஒரு நல்ல மனுஷன் எங்க குடும்பத்துக்கு கிடைக்கிறதுக்கு நாங்க தான் கொடுத்து வச்சிருந்திருக்கேன்னு. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. தாலி பிரிச்சு கோர்க்கறத பத்தி நயன்தாராட்ட சொல்லியிருக்கேன், அவ அம்மா கிட்ட சொல்லிக்கிருவா.
ஆ சரிங்க மைனி, அப்ப நாங்க கிளம்புறோம். நயன்தாரா போலாமா?
ம் சரிங்க, போயிட்டு வரேங்க்கா. சந்தோஷமா போயிட்டு வா, பார்த்து பத்திரம். ம்.
எந்த மேகம் இது எந்தன் வாசல் வந்து என்றும் ஈரமழை தூவதே? என்ன உறவு இது எதுவும் புரியவில்லை என்ற போதும் இது நீளதே. யாரென்று அறியாமல் பேர் கூட தெரியாமல் இவனோடு ஒரு
இந்தாங்க டவுசரியா, இந்தாங்க வெஞ்சனத்தை தட்டுக்கிறங்க.
அடேங்க அப்பா, என்னத்தா வெஞ்சனா? கருவாடா?
ஆமா ஆமாங்க டவுசரியா, எதை ஏழைக்கேத்த எள்ளுருண்டை.
அத்தா, பழைய சோறுக்கும் கருவாடுக்கும் மிஞ்சிய பணக்கார சாப்பாடுன்னு ஒண்ணு இருக்கு. அட இந்த சாப்பாடுக்கு ஏங்கி தவிச்சு இன்னைக்கு விலைவாசியில வித்துக்கிட்டு இருக்கு. இத போய் சாதாரணமா சொல்லிப்புட்ட.
அட அதுவும் நெசந்தேன் டவுசரியா, வாஸ்தவமான பேச்சு தானே. அந்த காலத்துல தான் பணம் இல்லாதவங்க ஒரு நாளைக்கு காய்ச்சி 2 நாளைக்கு வச்சு பழசாக்கி திம்பம்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துல பணம் காசு இருக்கிறவங்க கூட விலை கொடுத்துல வாங்கி இந்த பழைய சொத்தை திங்கிறாங்க. அந்த அளவுக்கு வாத்துக்கிறங்க அந்த பழைய சொத்துக்கு மகிமையா போச்சு.
பழைய சோத்துக்கு மகிமையா போகல அன்னக்கிளி, அந்த அளவுக்கு நோய்வாயெல்லாம் பெருகி போச்சு. மக்க நாகரிக நாகரிகம்னு நாகரிகத்தை தேடி ஓடி பழசெல்லாம் மறந்ததுனால தானே இன்னைக்கு சீக்கு நோக்கும் கொண்டு போய் இருக்காங்க. அந்த காலத்துல ஒரு நாளைக்கு காய்ச்சி ஊற வச்சு ரெண்டா நாள் சாப்பிடுற அந்த பழைய சோத்துக்கு எம்புட்டு நோயெல்லாம் அத்து போகும்னு நினைக்கிற. இன்னைக்கு அந்த பழைய சோறை மறந்தாக நோயெல்லாம் வந்து போய் திரும்பவும் அந்த நாகரிக காலத்தை மறந்து பழைய சோத்தை தேடி ஓடுறாங்க.
ஆத்தா, நல்லா சுள்ளுன்னு வச்சிருக்கியே.
அட இந்த வெங்காயம் பச்சை மிளகாயும் நீங்க கேட்டா உரிச்சு கொடுக்கலாமேன்னு கொண்டுட்டு வந்தேன். இந்தாங்க மாமா, இதையும் சேர்த்து தொட்டுக்கிறங்க, சுள்ளுன்னு இருக்கும்ல.
கொண்டாமா கொண்டாமா அன்னக்கிளி, என்னதான் கருவாட்டு குழம்பு மீன் குழம்புன்னு பழசு இருந்தாலும் இந்த பழைய சோறை கையில எடுத்துட்டா பச்சை மிளகாயும் பச்சை வெங்காயமும் தான் ஞாபகத்துக்கு வருது. இது இருந்துச்சுன்னா ஒரு வெங்காயத்தையும் ஒரு பச்சை மிளகாயும் கடிச்சுக்கிட்டு ஒரு குண்டான் சோறு குடிச்சிருவனே.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க மாமா. தௌசரியா, குப்பமாத்தா நல்லா குழம்பு வைப்பாக, நல்லா சாப்பிட்டுருப்பிய. இந்த அன்னைக்கிளி ஏதோ ஏனா தானேன்னு செஞ்சு கொண்டுட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு ஒரு நாளைக்கு அசேசு பண்ணி இந்த கஞ்சியை குடிங்க. வீட்டுல போய் ஆத்தா செஞ்சு வச்சிருக்கிற சோறை சுட சுட சாப்பிட்டுக்கறலாம்.
அட இதை காட்டி சாப்பாட்டுக்கு எங்கேம்மா வர்றது? அதெல்லாம் அருமையா இருக்கு. ஏன் இந்த சாப்பாட்டுக்கு என்ன குறைச்ச?
டவுசரியா, அன்னக்கிளி சாப்பாடை அடிச்சுக்கிற ஆளே கிடையாது. ஆனா ஒண்ணுமே தெரியல ஒண்ணுமே தெரியலேன்னு என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருப்பா. எல்லாம் எங்க அம்மாட்ட கத்துக்கிட்ட சமையல் தான்.
யாரு உங்க அம்மாவா? சாம்பார்ல கருவாலடி போடணும், கருவாட்டு குழம்புல பருப்பு வேக வச்சு கொட்டணும்னு சொல்லி கொடுத்தாங்க உங்க அம்மா. உங்க அம்மாவோட சமையலை நாங்க கத்துக்கிட்டு வந்து சோறாக்குனா தான் கிளுகிளுன்னு இருந்திருக்கோம். எல்லாம் எங்க அம்மா சொல்லி கொடுத்த சமையல், எங்க அம்மாவோட பாரம்பரியம். அதனால என் கைப்பக்குவம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு கதை.
ஆகா, சுப்பிரமணி வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிற போறான் போல் இருக்கே.
அட இதெல்லாம் காலங்காரமா வாங்குறது தான் டவுசரையா, இன்னும் புதுசாவா வாங்க போறேன்? ஏட்டி அன்னக்கிளி?
அட சும்மா இருங்க. ஆமா ஆமா, வயித்தெரிச்ச கொடுமையை கிளப்பிக்கிட்டு ஒண்ணும் இல்ல டவுசரியா. கல்யாணம் ஆன புதுசுல அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, சாம்பார், இட்லி, தோசைன்னு வகை வகையா அவங்க ஆத்தாக்காரவு வைப்பாங்க. சரி, ஆத்தா வைக்கிறத வலிச்சு நக்கிக்கிட்டு திங்கிறாரு இந்த மனுஷன். எத்த இந்த மாதிரி இந்த தேங்காய் சட்னியை எப்படி அரைக்கிறது ருசியா, தக்காளி சட்னியை எப்படி அரைக்கிறது ருசியான்னு கேட்டேன். அதுக்கு ஒரு பொம்பளை செய்ய சொல்லி கொடுத்தா ஒழுங்கா சொல்லி கொடுக்கணும் முறையா, இல்லைன்னா பேசாம எனக்கு தெரியாதுன்னு இருக்கணுமா இல்லையா?
ஏன் அப்புறம் சொல்லி கொடுக்காமலா இன்னைக்கு நல்லா வைக்கிற?
ஆத்தாடி ஆத்தாடியும் சொன்னாங்க உங்க ஆத்தாக்காரவங்க நல்லா. தேங்காய் சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பா அரைக்கணும், தக்காளி சட்னியை கொஞ்சம் நைஸா அரைக்கணும், அதோட கொஞ்சம் கடுகு உளுந்த பருப்பு கருவேப்பிலையை தாளிச்சு கொட்டுனா நல்லா ருசியா இருக்கும்னு சொல்றதை விட்டுப்புட்டு அப்படியே மாத்தி சொல்லி கொடுத்துச்சுங்கிற இந்த பொம்பளை.
ஏட்டி சரி விடு, அதான் இப்ப நீனா கத்துக்கிட்டீல, அப்புறம் என்ன?
ஏன் சொல்லி கொடுக்கறத நல்லா சொல்லி கொடுத்தா என்ன, நாங்களும் கத்துக்குருவோம், நாளைக்கு எங்க முந்தானையில முடிஞ்சு வச்சுக்கிறோம்னு நினைப்புதானே? ஆத்தாடி, உங்க அம்மாவை போல ஒரு ஆளுன்னா.
எட்டி சரி விடு, அதுக்காக ஒரே தான் கரிச்சு கொட்டாத, எங்க அம்மாவுக்கு புறையிற போகுது பாவம்.
அடடடடா, புருஷனும் பொண்டாட்டியும் மாமியால பத்தி பேச ஆரம்பிச்சா மல்லு பஞ்சிருவிய போல் இருக்கே.
அட ஆமா டவுசரையா, அதெல்லாம் விடுங்க, நாங்க எப்போதும் அப்படித்தான். ஆமா எங்க ஆத்தா குப்பம்மா வைக்கிறதுல உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு என்ன, அதை கொஞ்சம் சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
ஏலே, என் குப்பம்மா கையால ஒரு புளிய கரைச்சு வச்சா கூட அது ருசியா தாண்டா இருக்கேன். மீன் குழம்பு வைக்கையில ஒரு மாங்காயும் 4 முருங்கைக்காயும் வெட்டி போட்டு கொதிக்க வச்சு அந்த குழம்பை இறக்கி வச்சானா அட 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 அட, 10 வீட்டுக்கு குழம்பு மனமனத்து பக்கத்து வீட்டுல இருந்து எட்டி வந்து எனக்கு ஒரு கரண்டி குழம்பு கொடுங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ருசியா இருக்கும் தெரியுமா அந்த மாங்காய் ஓட்ட மீன் குழம்பு.
அதான் சரி, இந்தாதான் என் டவுசரையா இம்புட்டு வர்ணிச்சு சொல்றாரே ஆத்தா சாப்பாடே.
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம்.
ஆமா, அப்புறம் புருஷன்னா அப்புறம் அப்படித்தான் இருக்கணும். எங்க ஐயாவுக்கு வயசு 70 ஆனாலும் பொண்டாட்டி கைமணம் மாறாம இன்னமும் அந்த மாங்காய் ஓட்ட மீன் குழம்ப ரசிச்சு சொல்றாரே. எங்க நான் வைக்கிற குழம்புல உங்களுக்கு என்ன குழம்பு அப்படி பிடிக்கும்னு என்னத்தையாவது என்ன சொல்லுங்க பாப்பா.
ஆகா, வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டேன் போல் இருக்கே.
பாத்தீங்களா டவுசரியா, என்ன சொல்றாரு பாத்தீங்களா உங்க பேராண்டி?
எடி அப்புறம் 15 வருஷ வாழ்க்கையில எதுவும் திடீர்னு ஞாபகத்துக்கு வருமா? அப்புறம் நீ என்ன வச்சாலும் நல்லா தான் இருக்கேன், அதனாலதான் யோசிக்க வேண்டியதா இருக்கு.
ஏலே சுப்பிரமணி, இந்த சமாளிக்கிற கதையில இங்கே ஆகாது. அன்னைக்கு இருக்கிற கூரை பார்த்தா இன்னைக்கு உன்னை வெளுத்து வாங்காம விடாது போலே. டேய், என்னத்தையாவது உன்னை சொல்லிப்புரு, ஆனா அன்னக்கிளி கையால வச்சதா பார்த்து சொல்லிப்புரு. இல்லைன்னா வீட்டுக்கு போய் விளக்க மாத்து பூசை தாண்டி வாங்கணுமாப்ளே.
என்ன மாமா, என்ன ஐயா சொன்னது ஞாபகம் இருக்கா இல்லையா? என்ன யோசிக்கிறீங்களே என்ன?
ஏட்டி சொல்றதுக்கு தெரியாமலாம் என்ன? மொச்ச பயிரோட நகர கருவாடை நாளை அலசிப்புட்டு போட்டு வைப்பியே, அதெல்லாம் அம்புட்டு ருசியாத்தே இருக்கும். கருவாடோட தட்டைப்பயிறு மொச்சப்பயிரெல்லாம் போட்டு தேங்காயை அரைச்சி ஊத்தாம அப்படியே பின்னு நாப்பில் கத கதன்னு வைப்பையில, அந்த குழம்புக்கெல்லாம் நான் அடிமை தானம் டி. ஏதோ சொல்ல தெரியாதவன் முழிச்சுக்கிட்டு இருக்கிறது மாதிரி கேட்குற.
அதான் சரி, கேட்ட உடனே வரலையில எங்க டவுசரியா மாதிரி.
சரியா பாத்தியலா, சொன்னாலும் இப்படித்தான் வைவாளுக, சொல்லலைனாலும் வைவாளுக. இவ சொல்லிப்புட்டேன் உடனே சொல்லலைன்னு வஞ்சுக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி பொண்டாட்டியில என்ன டவுசரையா செய்கிறது? நீங்க எல்லாம் என்னன்னு தான் இத்தனை வருஷ காலத்தை ஒப்பேத்துனீங்களோ தெரியல போங்க.
இப்படித்தான்டா சட்டியை தூக்கி பொட்டியில ஓட்டு, பொட்டியை தூக்கி சட்டியில ஓட்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான், வேற என்ன செய்ய? அப்படித்தானே இம்புட்டு காலமா வண்டி சக்கரம் ஓடிக்கிட்டு இருக்கு எங்களுக்கு.
ஏன் டவுசரியா, அங்க இங்க நெருக்க நெருக்க பயிர் ஊரா நிறைஞ்சு கிடக்கு. பத்த இடத்துல எல்லாம் பொட்ட பொட்டலா கிடக்கு. நெருக்க இருக்கிற பயிர்களை எடுத்து இந்த பக்கம் நட்டு விடக்கூடாதா? நாளை ஆளை கூப்பிட்டு அந்த வேலை முடிஞ்சு போகுமா இல்லையா? எத்தனை நாளைக்கு ஒத்தால ரெட்டாளமா கிடந்துக்கிட்டு மாங்க மாங்கன்னு பாத்துக்கிட்டு இருக்கிறது?
ஆமாத்தா, பார்க்கத்தான் வேணும். ஆனா ஆளு கிடைக்காமத்தான் மல்ல அடிக்கிட்டு இருக்கேன். இப்பத்தான் மழை பெஞ்சு கொஞ்சம் தண்ணி கிடக்கு. இதோட நாத்த பிடுங்கி நட்டு விட்டுட்டோம்னா வேலை முடிஞ்சு போயிரும். அதுக்கப்புறம் ஒரு உரத்தை போட்டு விட்டு யூரியா கீரியாவை அடிச்சு விட்டோம்னா பயிர் நல்லா தலை தலைன்னு வந்து விட்டுரும், களை எடுத்து போடலாம். ஆனா நாத்து நடுறதுக்கு தானே ஆள் கிடைக்க மாட்டேங்குது.
டவுசரியா, இப்பெல்லாம் இந்த வனசா குட்டி பாவம் 100 நாள் வேலை இல்லாம சும்மா தானே இருக்கா. அவளே என்னையெல்லாம் கூப்பிட்டா நாங்க ஆளும் பெருமா வந்து பார்த்து விட மாட்டோமா? என்னத்தையே எங்களுக்கு உங்களால முடிஞ்ச கூலியை கொடுக்கலாம்ல. அண்ணனுக்கு எங்களுக்கு பொழுதும் வெட்டியா தானே போகுது. இப்படி என்னத்துக்காவது கூப்பிட்டா உங்களுக்கு வேலைக்கும் ஆகும், எங்களுக்கு கூலிக்கும் ஆகும்ல.
4 பேரு காணாது, ஒரு 8 பேரா வந்து என்ன நாளைக்கு 2 நாள்ல இந்த வய வேலையை முடிச்சு விட்டுட்டு போயிடலாம். ஒரு 8 பேர் உன்னால கூட்டிட்டு வர முடியுமா அன்னைக்கிலே?
ஏன் டவுசரியா முடியாது? நான் இருக்கேன், மாடன் இருக்கா, நெடுவாளி இருக்கா, வனசா இருக்கா, நாங்க 4 பேராச்சு. குப்பை மாத்தா வருவாங்க, அப்புறம் இந்த மொட்டைக்காரத்தா வருவாங்க, அலமேலாத்தா வரும். இப்படி ஆளும் பெருமா சேர்ந்தோம்னா மாமாவோட சேர்ந்து 8 பேர் ஆகுதுல்ல கணக்கு. எல்லாருமா சேர்ந்து பார்த்து விட்டுட்டு போறோம். ஏன் உங்களுக்கு காசு தர்றதுக்கு மலப்பப்படுறீங்களோ?
அதெல்லாம் ஒரு மலப்பும் இல்லை உள்ளையில. நீங்க ஆளை கூட்டிட்டு வந்து பார்த்து விடுங்க, எனக்கு வேலை முடிஞ்சா சரிதானே?
சரிங்க டவுசரியா, அப்ப நாளைக்கு பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து நாத்த நத்து விட்டுறவா?
சரிம்மா சரிம்மா அன்னைக்கிலே கூட்டிட்டு வா கூட்டிட்டு வா.
சரி, அப்ப நாளைக்கு வயலுக்கு ஆளு கூட்டிட்டு வர்றது இந்த அன்னைக்கிளி பொறுப்பு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க மாமா, அள்ளி 2 வயல சாப்பிடுங்க, வச்சுக்கிட்டே இருக்கீங்களே என்ன?
ஆ சாப்பிட்றேம்மா சாப்பிட்றேம்மா.
மாலையிட காத்து அள்ளி இருக்கு.
அத்தான், நான் குளிக்க போகணும், எங்க குளிக்கிறது?
சிம்ரன், உனக்கு இத்தா தண்டி வீட்டுல குளிக்கிறதுக்கு இடம் இல்ல, எங்க வேணாலும் குளி, உன்னை யாரு கேட்க போறா?
ஐயோ அத்தான், கிண்டல் பண்ணாதீங்க, நான் நிஜமாவே கேக்குறேன். குளிக்க போகணும், நான் எங்க குளிக்கிறது சொல்லுங்க அத்தான்.
சிம்ரன், அந்த லைலாவோட ரூம்ல ஒரு பாத்ரூம் இருக்குல்ல, அந்த பாத்ரூம்ல போய் குளி. குளிச்சுட்டு வந்து அவ பீரோல இருந்தே ஒரு புடவை எடுத்து கட்டிக்க. இனிமே அவளு நீனு அக்கா தங்கச்சி மாதிரி. அவளோட எல்லா உடைமைக்கும் உனக்கும் பொறுப்பு இருக்கு, உனக்கும் பங்கு இருக்கு சிம்ரன்.
யோ கொக்கி,
இந்த சொல்லிக்கிட்டு இருக்கே வந்துட்டா பாரு. லைலா, நம்ம சிம்ரன் குளிக்கணுமா, அவளுக்கு நல்லா வெது வெதுன்னு சுடுதண்ணி வச்சு கொடுப்போம்.
சுடுதண்ணிய புடிச்சு மூஞ்சில ஊத்தி போடுவேன். ஆமா, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு கொக்கி.
அடியே, ஏன் சுடுதண்ணி வச்சு கொடுத்தா என்ன உன் கௌரவம் குறைஞ்சு போயிருமா?
இவ குளிக்கிறதுக்கெல்லாம் என்னால சுடுதண்ணி காய வச்செல்லாம் கொடுத்துட்டு இருக்க முடியாது. அவ குளிச்சா குளிக்கிறா, குளியாட்டி பாண்டலா திரியிறா. எனக்கு என்ன வந்துச்சு? தான் இந்த வீடு மொத்தமும் உங்களோட கண்ட்ரோல்ல இருக்குன்னு சொன்னீங்க. இங்க வந்து பார்த்தா ஒரு சுடுதண்ணி கூட காய வச்சு தர மாட்டேங்கிறாங்க.
இதாடி, என் சிம்ரன் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தலான்னு பாக்குறியா? ஒழுங்கா போய் சுடுதண்ணி காய வச்சு கொடுக்குறியா, இல்ல உங்க அண்ணன் கிட்ட போய் எல்லா விவரத்தையும் சொல்லிட்டு வரவா?
என்னையா சும்மா எதுக்கு எடுத்தாலும் அதையே சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்க? சரிதான் போடான்னு பேசாம போட்டுட்டு போயிடுவேன். அம்மா
போய் சொல்லுன்னு தானே நானும் சொல்றேன், அசைய மாட்டேங்கிறியே.
உடம்பெல்லாம் அரிக்குதத்தான். உங்க சுடுதண்ணி வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா?
ஏய், என் சிம்ரன் சாதாரணமா கழுத்துல போட்டிருக்கிற சங்கிலியோட விலை என்னன்னு தெரியுமாடி உனக்கு? அத்தனையும் வைரக்கல்லு பதிச்ச டாலரு தெரியுமா உனக்கு? அவ ரேஞ்ச் என்ன, ஓ ரேஞ்ச் என்ன? அவ லெவலுக்கு ஒரு சுடுதண்ணி காய வச்சு கொடுக்க மாட்டியா?
அது இவ போட்டிருக்கிறது வைரக்கல் பதிச்ச டாலர் சங்கிலியா? யாருக்கு தெரியும் ரெண்டு பேரும் சேர்ந்து எந்த மார்வார் கடையில திருடிட்டு வந்தீங்களோ? அத்தான்.
லைலா, என்ன பயம் விட்டு போச்சா? விறு விறுன்னு உங்க அண்ணன்ட்ட போய் சொல்லிட்டு வர்றதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது தெரியும்ல? அதுக்கப்புறம் உன்னோட நிலைமையை யோசிச்சு பாத்துக்க.
லைலா, என்னடி பிரச்சனை? அம்மா இங்க பாருமா, அந்த ரெட்டை குடும்பி குளிக்கிறதுக்கு நான் சுடுதண்ணி காய வச்சு கொடுக்கணும்னு சொல்றாரு இந்த ஆளு. எனக்கு எப்படி வருது தெரியுமா?
என்னப்போ இதெல்லாம்? ஏதோ கூட்டி கொண்டு வந்து வச்சிருக்கிய, விளையாட்டு காட்டுறியேன்னு பார்த்தா விட்டா ஓவராத்தான் போய்கிட்டு இருக்கீங்களே. என்ன பொறுக்க மட்டுக்குத்தான் பொறுக்க முடியும், எல்லாத்தையும் பொம்பளை பொறுத்துக்கிட்டு இருக்க முடியுமா?
அத்தை, இப்ப நான் என்ன கேட்டேன்? சிம்ரன் குளிக்கிறதுக்கு சுடுதண்ணி காய வச்சு கொடுக்க சொன்னேன். உங்க மக அதை காட்டி இந்த வீட்டுல என்ன வெட்டி முறிக்கிற வேலை பாக்குறாளா, இல்ல வேலை வேலைக்கு விருந்தாக்கி போடுறாளா? ஒரு மண்ணும் இல்லாம உட்கார்ந்து ஓசிச்சோறு தானே தின்னுக்கிட்டு இருக்கா. அந்த வேலையை ஏன் சிம்ரனுக்காவது பார்க்கலாம்ல?
பாத்தியம்மா, பாத்தியா இந்த ஆளு எப்படி பேசுறாருன்னு? இதை கேட்டதுக்கு தான் வாடி உங்க அண்ணன் கிட்ட போய் சொல்லி கொடுக்கறேன், அதோட உன் கதை முடிஞ்சது, ரோட்ல நின்னு பிச்சை எடுக்கணும்னு கேவலமா பேசுறாருமா.
நொன்னன்ட்ட போய் சொல்ல போறாரா? இப்ப என்ன நடந்துச்சு நொன்னன்ட்ட போய் சொல்றதுக்கு? இப்ப என்ன சுடு தண்ணி தானே காய வைக்கணும்? காய வைக்கலாம், காய வைக்கலாம். சுடு தண்ணி வைக்கிறது பெரிய வித்தையா? போய் ரெண்டு மாறு எடுத்து அடுப்புல வச்சு எரிச்சு விட்டு தண்ணியை தூக்கி கொடுக்கி போட்டா சுடு தண்ணி காஞ்சிட்டு போகுது.
எம்மா
விட முட்டியே, வச்சுக்கறலாம் வச்சுக்கறலாம். இப்ப என்னப்பு, அந்த சிம்ரனை குளிக்கிறதுக்கு சுடுதண்ணி வேணாம் அப்படித்தானே? லைலா வச்சு தருவா.
அப்படி வாங்கடி வலிக்கு. என்னைய வாடி போட்டு பார்த்து சாணியில வைக்கிறிய. இனிமே தாண்டி இந்த குமாரோட ஆட்டத்தை என்னன்னு பார்க்க போறிய.
அத்தான், அப்ப நான் போய் குளிச்சிட்டு வரேன்.
போயிட்டு வா, போயிட்டு வா சிம்ரன். பாத்ரூம்ல பார்த்து காலை வைக்கணும், இல்லைன்னா கால் வலிக்கிறேன்.
சரிங்க அத்தான், நான் பாத்துக்கிறேன். எம்மா, விட்டா அந்த மொள்ள மாதிரி பையில கூப்பிட்டு முதுகு தேய்க்க சொல்லுவா போல் இருக்குமா. எல்லாத்தையும் நான் பொறுத்துக்கிட்டு இருக்கணுமா?
பொறுத்துக்கிட்டு யாரடி இருக்க சொன்னா? பொறுமையா இருந்தானே சொல்றேன்.
லைலா, என்ன நின்றுகிட்டு இருக்க? கிளம்பு.
நீ வா, கொல்ல பக்கம் வா முதல்ல.
எம்மா
அடி வாடி கூரத்தவைய மாவள, எல்லாத்தையும் இவளுக்கு அங்கனையே நின்றுக்கிட்டு சொல்ல முடியுமா?
அம்மா, நீ தாயா இல்ல பேயா? உண்மையாவே நீ தான் என்ன பெத்தியா இல்ல தவிட்டுக்கு எதுவும் வாங்கிட்டு வந்தியா? இப்படி நீ பாட்டுல கொண்டாட்டிக்கிட்டு வர்ற?
அடியே, முதல்ல இங்க வாடிங்கிறேன், நின்றுக்கிட்டு ஆட்டமா ஆடிக்கிட்டு இருப்ப.
அந்த ஆளு என்ன சுடுதண்ணி காய வச்சு எடுத்துட்டு பண்றான், காப்பி போடுன்றான், டீ போடுன்றான், நாங்க வெளியில போயிட்டு வரோம் வீட்டை பாத்துக்கன்றான். எனக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்கு தெரியுமா? இன்னைக்கு சுடுதண்ணி காய வைக்க சொல்றவன் நாளைக்கு அவ கட்டியிருந்த துணியை துவச்சு போட சொல்லுவான். அப்பவும் நீ கீன்னு பல்ல காட்டிக்கிட்டு துவச்சு போடுன்னு என்ன சொல்லுவல்ல?
அடி கேன பையன் மவளே, நான் சொல்றத கொஞ்சம் நிதானமா கேளுடி. ஏண்டி இப்ப ஆடிக்கிட்டு இருக்க?
உன் பேச்சை கேட்டு கேட்டுதான் என் வாழ்க்கையவே நான் தொலைக்கிற நிலைமையில இருக்கேன். இதுக்கு மேலையும் தொலைக்கிறதுக்கு என்ன இருக்கு?
அடியே, ஒரு பெத்ததாயா தான் பெத்த உள்ளைக்கு இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி கொடுக்க கூடாதுதான். ஆனா எனக்கு வேற வழி தெரியலம்டி, அதனால நானே இத உனக்கு சொல்லி கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன்.
ஏன் அப்படி என்னத்தை சொல்லி கொடுக்க போற?
நொப்பனோட இத்தனை வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையினோட அனுபவத்துல சொல்றேன், நல்ல கவனமா கேட்டுக்க.
என்ன?
வீட்டுல சாப்பாடு ஒழுங்கா போடலைனாத்தேன் ஆம்பளைய வெளியில எங்கேயும் கிடைக்குமான்னு தேடி போவாங்க. வீட்டுல நெத்தாம விருந்தே வச்சுட்டா ஆம்பளைய ஹோட்டலுக்கு தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை இல்லடி.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பூத்திருச்சு வெக்கத்தை விட்டு.
ஆக்கி போறது பத்தாதுன்னு டெய்லியும் விருந்து வேற வைக்கணுமாக்க அந்த முகரக்கட்டைக்கு. அட போமா அங்கிட்டு, ஏதாவது ஐடியா சொல்லுவேன்னு பார்த்தா விருந்து வைக்க சொல்ற.
அடிக்கேன பைய வத்த மவளை, இவளை வச்சுக்கிட்டு நான் என்னத்த அள்ளி கட்ட போறேன்னு தெரியலையே.
எனக்கு என்னவோ டவுட்டா இருக்கு. உனக்கு ஒருவேளை ஒரு புள்ள சுப்பிரமணி தானோ? என்னைய நீ தவுட்டுக்கு தான் வாங்கிட்டு வந்திருப்பியோ? அதனாலதான் என்ன கண்டுக்க மாட்டேங்கிற நீ.
அடியே, இதுக்கு மேல ஒரு பெத்ததாயி எப்படி நாசூக்கா சொல்லி கொடுக்கறது? அடி என்னத்தடி இவளுக்கு நான் சொல்லி தொலைவேன், ஒரு மண்ணு ஏறாத மங்குட்டியாலே இருக்காவ.
அந்த ஆளுக்கு விருந்து வைக்க சொல்றது பெரிய விஷயம் பாரு. எனக்கு ரொம்ப தேவை டெய்லியும் விதவிதமா ஆக்கி போடுறதுக்கு.
அடியே, நான் விருந்துன்னு சொன்னது சாப்பாட்டு கிடையாதுடி. நீ உன் புருஷங்கிட்ட அன்பா அனுசரணையா ஒரு நாளைக்கு ஒரு விதமா அணுங்களா சினுங்களா பேசுறது கொஞ்சுறது கொலையிறதுன்னு நீ அவர்கிட்ட ஒண்ணு நீ விதவிதமா காட்டிக்க. அந்த மாதிரி இருந்தினா அவருக்கு உன் மேல விருப்பம் இருக்கும். நம்ம பொண்டாட்டிய காட்டி மத்தவ என்ன நம்மளுக்கு பெரிய அழகின்னு உன்கிட்ட திகச்சு திகச்சு போற அளவுக்கு நீ விருந்த கொடுத்து நீ அவருக்கு அழக காட்டி அவருக்கு அன்பை கொட்டி அவரை நீ மயக்கி கைக்குள்ள வச்சுக்கிட்டீனா மத்தவளை எதுக்கடி உன் புருஷன் தேடி போக போறாரு? அடி கேன கிறுக்கச்சி வெத்தம் அவளே.
மல்லிகை மொட்டு பூத்திருச்சு வெக்கத்தை விட்டு.
ஓஹோ, நீ அப்படி சொல்றியாம்மா?
ஆமா, அப்படித்தான் சொல்றேன். என்னத்த சொல்லி என்ன செய்ய, ஒரு அளவுக்கு லாய்க்கு இல்லாத மங்குதிரையாவுல இருக்க நீ.
எம்மா, நீ இத முன்னாடியே நேரடியா சொல்லிருக்கணும். இப்படி தலைய சுத்தி முக்க சுட்டா எனக்கு எப்படிமா தெரியும்?
போய் உன் புருஷன்கிட்ட கொஞ்சம் ஆசவாசமா அனுசரையா பேசி பழகு. எந்த நேரமும் நாய் விழுந்தது மாதிரி வல்லு வல்லுன்னு விழுந்து தொலையாத.
ம், புரியுதுமா புரியுதுமா. இனிமே நான் பாத்துக்கிறேன். நீ அந்த நாய்க்கு சுடுதண்ணிய வச்சு கொடு, நான் போய் என் புருஷனை பாக்குறேன்.
போவா, நல்லா கொதிக்க கொதிக்க சுடு தண்ணியை வச்சு அவ தலையில ஊத்தி விடுறேன். வெந்து செத்து போகட்டும் நாயி. நீ போய் மருமையனோட சந்தோஷமா இரு போ.
ஐயோ, அம்மனா அம்மா தான், நீ தாமா அம்மா.
சரி சரி, போடி ஆத்தா, கிளம்பு கிளம்பு.
சாதி மல்லி பூச்சரமே, சங்கத்தமிழ் பாச்சரமே, அசையின் ஆசையடி, அவ்வளவு அசையடி.
லைலா பங்கச மகளா கொக்கா நானே.
சாதி மல்லி பூச்சரமே, சங்கத்தமிழ் பாச்சரமே.